ஐ வாங்க, வெள்ளை பூசணிக்காய் டெய்லி காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. இது வந்து டெய்லி ஒரு பீஸ், ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா கூட ஒரு பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் குடிச்சிட்டு எதுவும் சாப்பிடக்கூடாது ஒரு ரெண்டு மணி நேரம். உடம்புல நீர் இருக்கிறவங்க, கால் வலி, உடம்பு வலி, வயிற்றுல அல்சர் இருக்கிறவங்க, வெயிட்டை குறைக்கணும், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாம் இதை குடிச்சிங்கன்னா நல்லா கிளியர் ஆயிடும். கட் பண்ணக்குள்ள பார்த்து கட் பண்ணுங்க. கத்தி ஷார்ப்பா இருந்ததுன்னா கையை வெட்டிடும். டெய்லி இப்படி ஒவ்வொரு பீஸ் போட்டுட்டு கவர்ல சுத்தி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. இதை நாங்கள் நானும் என் பையனும் டெய்லி குடிக்கிறோம். கொஞ்சம் கோல்டா இருக்கிறவங்க பாருங்க, நான் இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சீரகம் ஒரு சின்ன ஸ்பூன்ல ஒரு கால் ஸ்பூனு, மிளகு ஒரு அஞ்சு மிளகு, சோம்பு ஒரு கொஞ்சம் கால் ஸ்பூன் சோம்பு. இது வந்து இதுல போட்டுருவேன். போட்டு அரைக்கக்குள்ளேயே போட்டு அரைச்சிருவேன். தோலோடு போடலாம். இது வந்துடுறேன். கழுவிட்டு வந்து இந்த தோல் அப்படியே போட அரைக்கலாம். எனக்கு அது பிடிக்கல. தோல் சி தோலுல நிறைய சத்து இருக்கு. அதனால நல்லா தேய்ச்சி நல்லா கழுவிட்டு கூட நீங்க தோலோட போட்டு செய்யுங்க. இது வந்து இவ்வளவுதான். டெய்லி கட் பண்ணி ஒவ்வொரு டம்ளர் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். குடிச்சிட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ரெண்டு மூணு ஹவர் எதுவும் சாப்பிடாதீங்க. நல்லா நீர் போகும். கால் வலி இருக்கிறவங்க, அதான் கொலஸ்ட்ரால் நல்லா குறைக்கும். கால் வலி இருக்கிறவங்க, கை வலி, உடம்பு வலி, உடம்பெல்லாம் நீர் கோத்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா கேக்குது. நாங்க எல்லாருமே இது குடிக்கிறோம். இது வந்து பாருங்க, இப்படி தோல் எல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தோல் விருப்பம்னா தோல் போட்டு கூட செய்யுங்க. ஆனா தோல் தான் சத்து. நான் நல்லா தான் கழுவிட்டு வந்துட்டேன். நேற்று ஒருத்தர் சொன்னாங்க தோல் எடுக்காத போட்டு செய்யுங்க, அதில் தான் சத்துன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாம அப்படியே தோல் எடுக்காதே போட்டு செஞ்சு சாப்பிட குடிப்போம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணுங்க. நல்லா நைஸாக மசிஞ்சிடும். நீங்க வடிகட்டவே தேவையில்ல. நான் வடிகட்டாத அப்படியே குடிச்சிருவேன். உங்களுக்கு அந்த திப்பி எல்லாம் வாயில மாட்டுறது ஒரு மாதிரி ஃபீலா இருந்தா நீங்க வடிகட்டி குடிங்க. நான் வடியே கட்டுறது இல்லை, அப்படியே குடிச்சது. நல்லா கழுவிக்கணும். ஆனா தோல் நேற்று ஒருத்தர் சொன்னாங்க தோலே கட் பண்ணாதீங்கக்கா, தோல்ல தான் நல்லா சத்து, அதனால நல்லா கழுவிட்டு நீங்க அப்படியே போட்டு செய்யுங்கன்னாங்க. சரி, அது மாதிரி செய்யறேன்.
எல்லாம் பூரா கட் பண்ணிக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பார்க்குறீங்க, நன்றி. பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்க்கக்குள்ளே ஒரு லைக் தட்டி விடுங்க. சூப்பராக ஹெல்த்தியானது. நீர் உடம்புல இருக்கிறவங்க எல்லாம் கட்டாயம் இது குடிச்சு பாருங்க, நீர் ஃபுல்லாக இறங்கிடும். கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே கொலஸ்ட்ராலை நல்லா குறைக்கும். வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க கம்பல், இந்த கால் வலிக்கும் வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க வெயிட்டை குறைக்கணும்னா இது மூணுக்கும் இது ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு நல்ல பலன். நாங்கெல்லாம் குடிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் இது குடிச்சா டக்குன்னு வெயிட் குறைஞ்சிருது. வெயிட் குறையிறதுனால எந்த பாதிப்பும் இல்லை. இதுல நிறைய நீர் சத்து இருக்கு. அதனால நீங்க பயப்படாத தாராளமா குடிக்கலாம். கோல்டா இருக்கிறவங்க அதுக்குதான் சீரகம், மிளகு, கொஞ்சம் ஜீரணம் ஆகிறதுக்கு ரெண்டு சோம்பு. உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கலன்னா விட்டுருங்க. ஆனா கட்டாயம் அப்படி உங்களுக்கு கோல்டு சளி பிடிக்குன்னா இஞ்சி கொஞ்சம் ஒரு கில்லு இஞ்சி லைட்டா தட்டி போட்டு இதோட அரைச்சி குடிங்க. சளி பிடிக்கவே பிடிக்காது. இப்போ செம வெயில் அடிக்குது, இது இப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா நல்லா வெயிட் குறைஞ்சிருது, நல்லா நீர் போகுதுங்க. இது இது குடிச்சு ஒரு ஒன்று ஒரு அரை மணி நேரத்துலயே நல்லா யூரின் நல்லா போகும். அடிக்கடிக்கு யூரின் போயிட்டே இருக்கும், பயப்படாதீங்க. அந்த உடம்புல இருக்க கெட்ட நீர் ஃபுல்லா இது வெளியே எடுத்துருது. அவ்வளோ நல்லது. இதுல அவ்வளோ சத்து இருக்குது. வெயிட் குறைஞ்சிருச்சுன்னு கவலைப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. வெயிட் குறைஞ்சாலே கால் வலி குறைஞ்சிரும். வெயிட் குறைஞ்சிருது. வயிறு தொப்பையா இருக்கிறவங்க எல்லாம் இது குடிச்சு பாருங்க, தொப்பை தன்னால வயிறு தொப்பெல்லாம் குறைஞ்சிருது. நீங்க டெய்லி குடிக்க முடியல கூட வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் குடிங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வெறுமையா அரைச்சிக்கோங்க, தண்ணி ஊத்திடாதீங்க. தண்ணி ஊத்துனா மையாது. ஃபர்ஸ்ட் வெறுமையா அரைச்சிட்டு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். வெறுமையா நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தி அரைங்க. வாங்க சூப்பரா அரைச்சிட்டு வரலாம். இது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும், வெளியே வச்சிடாதீங்க. இது வந்து அழுகி போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து காலையில ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிருங்க. இல்லை பீஸ் போட்டு எடுத்து வச்சிருங்க, டெய்லி ஒரு பீஸ். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அவசரத்துக்கு உடனே கட் பண்ண முடியாது, டைட்டாக இருக்கும். அதனால நீங்கள் இப்போ இதை கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு பீஸு அந்த மாதிரி நான் இப்போ அப்படி தான் கட் பண்ணி கவரில் போட்டு கட்டி வச்சிருவேன். டெய்லி ஒரு பீஸ் எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி போட்டு குடிச்சிடலாம். வாங்க பாருங்க, வெறுமையாக அடிக்குள்ளே இந்த அளவுக்கு நைஸ் ஆகிடும். பார்த்தீங்களா? தண்ணியெல்லாம் ஊற்றலை, வெறுமையா. ஏன்னா அது நீர் சத்து, நீர் நல்லா தண்ணி விடும், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம இதில் ஒரு அரை டம்ளர் இல்லையா ஒரு டம்ளர் தண்ணி, நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் டெய்லி குடிச்சிருவேன். அது ரொம்ப திக்காக குடிக்க முடியாது, கொஞ்சம் டேஸ்ட் எல்லாம் பார்க்காதீங்க, கசப்பெல்லாம் இருக்காது. வடிகட்டாத அப்படியே குடிங்க, வடிகட்டாதீங்க. வடிகட்டினீங்கன்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும்.
உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணும்னா கலக்கிக்கோங்க. காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும். வெண்பூசணி ஜூஸ் ரெடி. வாங்க சூப்பரா குடிக்கலாம். நல்லா இருக்கும், கசப்பெல்லாம் இருக்காது. மிளகு போட்டிங்கன்னா கொஞ்சம் காரமா இருக்கும். நான் ரெண்டு மிளகு போட்டுக்கிட்டேன், ஏன்னா ஊருக்கெல்லாம் போயிட்டு லைட்டா கோல்டா இருக்கு, அதனால. மத்தியானம் வரைக்கும் ஒன்றும் சாப்பிடவே தேவையில்லை. இது ஒரு ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டா அவ்வளவுதான். சூப்பரா ஹெல்த்தியான வெண்பூசணி ஜூஸ் ரெடி. வாங்க நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்க. செம்ம செம்ம சூப்பர், உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது.